ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் கிறிஸ். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கேன். நல்லா இருக்கணும் எல்லோரும். என்னடா திடீர்னு பருப்பு சாதத்தையும் மீனையும் காட்டுறான்னு பார்க்குறீங்களா? இதுதான் இன்றைக்கி நமக்கு ஸ்பெஷல் கொடுத்துருக்காங்க. அயில மீன் கறி, அப்புறம் வெலை மீன் பொரிச்ச மீன், அப்புறம் பருப்பு சாதம், அப்புறம் கீரை கூட்டு. இதான் இன்றைக்கி நமக்கு சாப்பிட கொடுத்துருக்காங்க. அண்ணன் என்னடா பண்ணுறாருன்னு பார்க்குறீங்களா? அவர் தான் மீனை க்ளீன் பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா பையனுக்கு முள் பார்த்து சாப்பிட தெரியாது. அதனால் முள் எடுத்து கொடுத்துட்டு அவர் பாதி மீனை அந்த சாக்கில் அவரே எடுத்துக்கிடுவார். அதான் நம்ம அண்ணனோட ட்ரெண்டிங்கு. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் யூடியூப்பில். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி ஃபுட் கிளாஸ் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது கிறிஸ்டோபர். பாய் நண்பர்கள்.